டேய், நான் அந்த ஆஃபீஸ் வேணும்னு கேட்டா நீ இந்த ஆஃபீஸ்ல இருந்து வேலை கொடுக்குற, எனக்கு இந்த பொண்ணுன்னு வேணும்னு கேட்டா நீ வேற ஏதோ பொண்ணுங்க போட்டோலாம் காமிக்கிற, ஏன்டா இப்படி பண்ற? ஏன் பிரபஞ்சம் இப்படி பண்ணுதுன்னா அதுதான் பிரபஞ்சத்தோட வேலை. அதாவது அதோட இயல்பே அதுதான். நாம தான் அதை சரியா புரிஞ்சுக்கல. ஆஹ் என்னோட காதலின் பலத்தை வைத்து அவன் குடிக்கிறதை நான் நிறுத்திடுவேன். அவனை நான் லவ் பண்ணதுக்கு அப்புறம் அவன் என்னுடைய என்னோட என்னோட லவ்ல அவனை பொசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனை அவனை ட்ரிங்கிங் வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். அவன் குடிக்கிறதை நான் நிறுத்த வச்சிருவேன். இப்படிலாம் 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 நீ சொல்லுவேல, இந்த வார்த்தைக்காகத்தான் பிரபஞ்சம் வெயிட்டிங்ல இருந்துச்சு. பிரபஞ்சம்ன்றது என்னன்னா அது வந்து ஒரு புடவை கடையில துணி எடுத்து போடுற ஒரு மாதிரி. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. நம்ம சேனல் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா மெதுவாக உங்களுக்கு விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். எப்படி ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்றது, லைஃப்ல ஒரு விஷயத்தை அடையணும்னா நம்ம எந்த மாதிரியான ப்ராக்டிசஸ் பண்ணணும், என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம மைண்டை எந்த அளவுக்கு கண்ட்ரோல்டா வச்சுக்கணும், அதை எப்படி வச்சுக்கிறது, இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்க விழிப்புணர்வு வளர்ந்து கொண்டே போகும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்க. மச்சான், நீ ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபரா? ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நான் ஒண்ணு கேட்குறேன். நான் கேட்டதை விட்டுட்டு அதை மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. அதாவது இப்போ நான் வந்து இந்த இந்த ஆஃபீஸ்ல வந்து எனக்கு போய் வேலையில சேரணும்னு ஆசை. அது ஒரு பெரிய I T company. அந்த கம்பெனிக்குள்ள போகணுன்றது என்னுடைய கனவு. ஸோ நான் அதுக்காக தான் கேட்குறேன். நான் இதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாம வேற ஒரு கம்பெனில இருந்து எனக்கு ஆஃபர் லெட்டர் வருது. அப்புறம் இந்த ஒரு பொண்ணு என் கூட ஆஃபீஸ்ல வேலை பார்க்குது. நான் பார்த்துருக்கேன். அந்த பொண்ணுகிட்ட சும்மா அப்பப்ப பேசியிருக்கேன். எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும். எப்படியாவது அவளை வந்து லவ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு பிரபஞ்சிட்டு, பிரபஞ்சமே எனக்கு இவளை இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், ஸோ என்னோட லவ்வை அவகிட்ட சொல்லணும், ஏத்துக்க அவளை என்ன லவ் பண்ண வை, எங்க ரெண்டுத்துக்கும் லவ்வை செட் பண்ண வைன்னு நான் கேட்டா, அதே ஆஃபீஸ்ல இன்னொரு பொண்ணு வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ணுது. எங்க வீட்டுல வந்து, ஏ உனக்கு பொண்ணு பாக்குறேன்டா, இந்தா புரோக்கர் வந்து இந்த பொண்ணு போட்டோலாம் கொடுத்துருக்காரு, நாலஞ்சு பொண்ணு போட்டோ இருக்கு, இதுல எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லு அப்படின்றாங்க. டேய், நான் அந்த ஆஃபீஸ் வேணும்னு கேட்டா நீ இந்த ஆஃபீஸ்ல இருந்து வேலை கொடுக்குற, எனக்கு இந்த பொண்ணுன்னு வேணும்னு கேட்டா நீ வேற ஏதோ பொண்ணுங்க போட்டோ எல்லாம் காமிக்கிற, ஏன்டா இப்படி பண்ற? ஏன் பிரபஞ்சம் இப்படி பண்ணுதுன்னா அதுதான் பிரபஞ்சத்தோட வேலை. அதாவது அதோட இயல்பே அதுதான். நாம தான் அதை சரியா புரிஞ்சுக்கல. பிரபஞ்சம்ன்றது என்னன்னா அது வந்து ஒரு புடவை கடையில துணி எடுத்து போடுற ஒரு மாதிரி. இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு புடவை கடைக்கு போகுது. அண்ணா எனக்கு வந்து கிளி பச்சையில ஒரு புடவை வேணும்னா, ரோஸ் கலர்ல வந்து முந்தானம் இருக்கணும்னா, ஆஹ் அப்புறம் வந்து பார்டர் வந்து நல்ல இவ்வளோ கனத்துல பார்டர் இருக்கணும்னா தங்க ஜரிகை வச்சு வேணும்னா அந்த மாதிரி அப்படின்னா அது ஒரு சொல்லுது. ஒரு பட்டு புடவைக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அந்த பொண்ணு சொல்லுது. ஸோ இப்போ இந்த இப்போ அவர் என்ன பண்ணுவார் அந்த கடைக்காரர்? ஒண்ணு அவர் அந்த பொண்ணு சொன்ன கலர்ல எல்லாம் இங்க ரேக்ல இருக்கான்னு பார்ப்பாரு, இல்லைன்னா அப்படி உள்ள போவார். உள்ள போனா உள்ள ஸ்டாக் நிறைய இருக்கும், அங்கெல்லாம் போய் தேடுவார். ஸோ அவருக்கு அவர் என்ன நோட் பண்ணிக்குவாருன்னா, கிளி பச்சை ரோஸ் கலர்ல முந்தான கோல்டு இவ்வளோ பெரிய ஜரியா இருக்கிற புடவை, அப்புறம் அந்த ஜரியில வந்து அந்த பொண்ணு ஏதோ மாங்காய் டிசைன் இருக்கணும், மயில் டிசைன் இருக்கணும்னா சொல்லிச்சு, அதை நோட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கிற புடவையா பார்க்கும்போது அவரோட கலெக்ஷன்ல இருந்து ஒரு ஏழு எட்டு புடவை சிக்குது அந்த கிளி பச்சையில. அது எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த பொண்ணு முன்னாடி போடுவார். கரெக்டா போனா ஓப்பன் பண்ணி காமிப்பாரு. இப்போ இனிமேல் அந்த பொண்ணோட பிரச்சனை அது வந்து இப்ப நீ கேட்ட கிளி பச்சை, கிளிப்பச்சையில இது இது ஒரு மாதிரி கிளிப்பச்சை, இது ஒரு மாதிரி கிளிப்பச்சை, இந்த பாரு நீ கிளிப்பச்சையில முந்தான ரோஸ் கலர்ல கேட்ட, இந்த பாரு இது ஒரு மாதிரி ரோஸ், இது ஒரு மாதிரி ரோஸ், ரோஸ் இல்லைன்னா கூட பாரு ரெண்டு மூணு காம்பினேஷன்ல அதே கிளிப்பச்சை பட் முந்தானெல்லாம் வேற வேற காம்பினேஷன்ல இருக்கு, அது பிடிச்சிருக்கா பாரு. அப்புறம் நீ பார்டர் இவ்வளவு பெருசா இருக்குன்னு கேட்டா எல்லாம் பெரிய பெரிய பார்டர் தான். நீங்க வந்து மாங்காய் டிசைன் வேணும்னு கேட்ட, இந்த பாரு மாங்காய் டிசைன் இருக்கு, மயில் டிசைன் இருக்கு, கிளி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, உனக்கு எதுவுமே எடுத்துக்க. இந்த மெட்டீரியல் கேட்ட, இந்த பட்டு கேட்ட பாரு, இந்த பட்டு இருக்கு, இந்த பட்டு இருக்கு, இந்த பட்டு இருக்கு, இந்த பட்டு இருக்கு. இப்படிதானே ஒரு கடைக்காரன் பண்ணுவான். உன் மைண்டுக்குள்ள வந்து ஒரு கிளி பச்சை புடவையில நீ ஒரு ரஃப் ஒரு ஐடியா வச்சிருக்க, அந்த ஐடியாவை நீ கேட்ட கரெக்டு, பிரபஞ்சமும் அதுக்கு த அதுக்கு தான் எடுத்து போட்டிருக்கு. இப்ப நீ பாரு உன் மைண்டுக்குள்ள என்ன இருந்துச்சு, இங்க வெளியே அவைலபிலிட்டி என்ன இருக்கு, எது மேட்ச் ஆகுது, என்ன ஏதுன்னு பார்த்து இப்ப அந்த பொண்ணு அங்க இங்கன்னு இருந்து ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், ஐந்து மணி நேரம், பத்து மணி நேரம் கழித்து அது ஒரு மைண்டுக்கு வந்துடும் அந்த பொண்ணு, ஆஹா திஸ் புடவை is awesome, இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் பிரபஞ்சத்தை நாம ஒண்ணு கேட்டோம்னா பிரபஞ்சமே எனக்கு அந்த அந்த ஆஃபீஸ்ல எனக்கு வேலை வேணும்னு கேட்டா ஓகே இவர் வந்து தம்பி வந்து கூகுள் கம்பெனில வேலைக்கு வேணும்னு கேட்கிறாரு, இல்லை இன்ஃபோசிஸ்ல வேலைக்கு சேரணும்னு கே அப்படி நோட் பண்ணாது. அது என்ன மாதிரி நோட் பண்ணணும்னா, okay it should be a grand office, அது ஒரு பெரிய ஐடியா மல்டிநேஷ்னல் கம்பெனியா இருக்கணும். ஓகே இவன் இந்த மாதிரி கம்பெனி கேட்குறான்னா அப்போ இதோட பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து பர் ஆனம்க்கு இவ்வளோ லேக்ஸ்ல அவன் எதிர்பார்க்குறான், இந்த மாதிரியான செட்டப் இப்படின்னா அது சில சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸை தான் எடுத்துக்கும். நீங்க கேட்பீங்க எனக்கு கூகுள் கம்பெனில போய் வேலைக்கு சேரணும், எனக்கு போய் இன்ஃபோசிஸ்ல வேலைக்கு சேரணும் நீங்க கேட்பீங்க. ஆனா அதோட காதுல கூகுள் இன்ஃபோசிஸ்னு ஒழுகாது. ஒரு எம்என்சி ஐடி ஜாப், ஒரு மந்த்லி ஒரு twelve fifteen lakhs per annum salary, off shore on ஷோர்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு கம்பெனி, இந்த இந்த மாதிரி இப்படி அது இந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எடுத்துக்கிட்டு அது குடோனுக்கு போகும். உள்ளுக்குள்ள ஸ்டாக்கெல்லாம் இருக்குல்ல, அங்க போய் எப்படி இந்த பொண்ணு கேட்டுச்சுன்னு அந்த கடைக்காரர் உள்ள போய் ஒரு பதினஞ்சு புடவை எடுத்துட்டு வந்து போட்டாரு. அது மாதிரி இது போய் சுத்தும். இது போய் உங்களுக்கு நீங்க கேட்ட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்ல எந்தெந்த கம்பெனில எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு அறிவிக்கும். அந்த கம்பெனி திடீர்னு அன்னைக்கு காலையில பேப்பரை திறந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனில இருந்து ஒரு இன்டர்வியூ ஆஃபர் வந்திருக்கும், போய் இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்ணுங்கன்னா அதுல ஒரு விளம்பரம் கொடுத்துருப்பான். இந்த பக்கம் ஃப்ரெண்டு எடுத்தா ஃப்ரெண்டு மச்சான் இந்த மாதிரி ஒரு இருக்குன்னா அவன் ஏதோ ஒரு ஆஃபர் சொல்லுவான். இப்படி பிரபஞ்சம் எப்படியோ உங்களுக்கு அந்த நியூஸை கொண்டு வரும். அது மாதிரிதான் எனக்கு இந்த பொண்ணு நீ வேணும்னு கேட்டேன்னா உடனே அந்த பொண்ணு உங்ககிட்ட பேச வைக்காது. அந்த பொண்ணை நோட் பண்ணி, ஓ குமாருக்கு பிரியாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகே அப்ப நம்ம வந்து பிரியாவை அவனுக்கு கனெக்ட் பண்ணி விடணும் அப்படியெல்லாம் அது எடுத்துக்காது. குமாருக்கு இந்த மாதிரி அழகா பார்க்க அழகா இருக்க பொண்ணா வேணும் போல இருக்கு, குமாருக்கு இந்த மாதிரி சிரிச்சு பேசுற லவ்லியா அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு வேணும், குமாருக்கு வந்து ரொம்ப டெடிக்கேட்டா ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு வேணும் போல இருக்கு, குமாருக்கு இந்த மாதிரி ஒசரத்துல இந்த மாதிரி சைஸ்ல இந்த மாதிரி கலர்ல இந்த மாதிரியான அப்பியரன்ஸ்ல இப்படி ஒரு பொண்ணு வேணும் போல இருக்கு. இப்படிதான் அது எடுக்கும். எடுத்துட்டு அது போய் தேடும், அது போய் தேடும், அதை போய் ஃபுல்லா தேடி. அதனாலதான் அது வந்து பார்த்தா இன்னொரு பொண்ணு வந்து உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணதில்லை. ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதனால அந்த பொண்ணு ஈர்க்கப்படுது உங்ககிட்ட. புரோக்கர் வந்து பொண்ணு உனக்கு மாப்பிள்ளைக்கு வரேன்னு பார்க்கலான்னா அவரு அவர் நாலஞ்சு பொண்ணு கொடுப்பாரு. ஏன்னா அந்த பொண்ணுங்க கிட்ட எல்லாம் அந்த குணாதிசயம் இருக்கு. பிரச்சனை என்னன்னா மச்சான், நீ ஓப்பனா இல்ல. இப்ப அந்த துணி கடைக்கு ஒரு பொண்ணு போச்சுல, அது ஓப்பன் மைண்ட்ல போச்சு, அதுக்கு ஐடியா இருந்துச்சு, அதுக்கு வந்து கிளிப்பச்சையில தான் வேணும், அது ஷியரா இருந்துச்சு, அது வந்து எனக்கு மாங்காய் டிசைன் தான் வேணும், இவ்வளோ பெரிய பார்டர் கோல்டன் ஜரிகை வேணும், அது அதுல எந்த மாற்றமும் அது பண்ணல. ஆனா தன் முன்னாடி ஒரு ஏழு எட்டு படையில போடும்போது அது அந்த நேரத்தை அதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணுது, சிக் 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 இதை பண்ணு இது பண்ணு, அதை அதை ஃபிக்ஸ் பண்ணுதுல. அந்த மாதிரி தான் மச்சான் எனக்கு கூகுள் போகணும், எனக்கு இன்ஃபோசிஸ் போகணும்னு நீ கேட்கறதோ, எனக்கு இந்த பொண்ணு வேணும்னு நீ கேட்கறதோ, நீ நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. You are fixed. ஃபிக்ஸ்டா இருக்கலாம், தப்பில்லை. ஆனா பிரபஞ்சம் தன் கடமைக்கு முதல்ல it will it will display you everything. அதுக்கப்புறமா நீ அந்த அந்த இப்ப அந்த ஏழு எட்டு புடவை அவர் கொண்டு வந்தார்ல, இந்த பொண்ணு அந்த ஏழு எட்டும் வேண்டாம், எனக்கு இதுல எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொன்னாதான் அடுத்து வேற என்னமா வேணும், சரி என்னன்னு திரும்ப அவர் இன்னொரு ரவுண்டுக்கு போவார். அது மாதிரிதான் பிரபஞ்சம் வந்து நீ எனக்கு அந்த ஐடி கம்பெனில வேலைக்கு வேணும்னு நீ சொல்லிடுவ, அந்த IT company பேரை சொல்லிடுவீங்க, இந்த பொண்ணு தான் வேணும் அந்த பொண்ணோட பேரை சொல்லிடுவ. ஆனா பிரபஞ்சம் அதை ஃபர்ஸ்ட் இனிஷியலா அதை எடுத்துக்காது. அது அந்த குணாதிசயங்கள், அந்த கேரக்டர்ஸ் இதை தான் எடுத்து அது மாதிரி எல்லாம் அவைலபிள் இருக்கு, உனக்கு எதெல்லாம் சூப்பரா சூட் ஆகும், உனக்கு எதெல்லாம் ஈஸியா மேட்ச் ஆகும், அதுக்கு தெரியும். அது ஹையர் இன்டெலிஜென்ஸ், அதனாலதான் அது கொண்டு வரும். இப்போ நீங்க இங்க இருந்து சூஸ் பண்ணணும்.
ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபிக்ஸ் பண்ணிக்காத. கூகுளில் போகணுன்னா கூகுள் கட்ட கூகுளை விட்டா நான் வேற எங்கேயும் வேலை பார்க்க மாட்டேன் அப்படி இல்லை. கூகுள் மாதிரி பேர் வாங்கலை, ஆனால் இந்த கம்பெனியும் எம்என்சி தான். My God, நீ நீ கூகுளுக்கு எதுக்கு போகணும்னு ஆசைப்படுற? ஏன்னா கூகுளில் இந்த ஃபெசிலிட்டி இருக்கு, இந்த ஃபெசிலிட்டி இருக்கு, இந்த ஃபெசிலிட்டி இருக்கு, இந்த ஃபெசிலிட்டி இருக்கு, இதெல்லாம் இருக்கு, நான் அதுக்கு தான் கூகுளுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்கு. நீ எதுக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற? ஏன்னா அவ வந்து அழகா இருக்கா, இப்படி பேசுறா, அப்படி பேசுறா, அப்படி பேசுறா, அப்படி பேசுறா, ஐயோ அவகிட்ட இருந்தாலே எனக்கு எனக்கு என் மனசெல்லாம் இதமா இருக்கு, அவகிட்ட இருந்தாலே சந்தோஷமா இருக்கு, அந்த ஃபீலிங் சூப்பரா இருக்கு. ஏய், அதுதான் அந்த பொண்ணுகிட்டே இருக்கு. உனக்கு உங்க வீட்டுல உங்க ஜாதகத்துக்கு உங்க ஒரு புரோக்கர் கொண்டு வந்தார்ல, அந்த போட்டோல அந்த ஒரு பொண்ணு இருந்துச்சு, அவகிட்ட இதெல்லாமே இருக்கு. நீ கேட்டல, அதுக்கு தான் நான் கொண்டு வந்தேன். அப்புறமா நீங்க வேண்டாம் வேண்டாம்னு எல்லாத்தையும் நீங்க அவாய்டு பண்ணணும். அந்த கம்பெனில இருந்து ஒரு ஆஃபர் இருந்தது, எனக்கு இது வேண்டாம், நான் கூகுள் தான் போவேன். ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஃபோன் பண்ணி இங்க ஒரு ஆஃபர் இருக்கு மச்சான், நான் போறேன், நீயும் வரையான்னு கேட்பான். இல்ல எனக்கு வேண்டாம், நான் கூகுளுக்கு தான் போவேன். நீயா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு கூகுளுக்காக வெயிட் பண்ணணும். சரி, அப்படின்னா எனக்கு பிரபஞ்சம் கூகுளை கொண்டு வந்துருமான்னா அது அந்த சுச்சுவேஷன்ஸை பொறுத்து. கூகுளில் வேகன்சி இருக்கா, கூகுளில் எதிர்பார்க்குற கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கா, அது what ever, அது என்ன பிரபஞ்சம் பண்ணணுமோ பண்ணும். அதே மாதிரி இந்த பொண்ணுகிட்டையும் உனக்கு உன்னை உன்னை லவ் பண்ற லாவண்யா வந்தா, அங்க வந்து சுகன்யா வந்தா, வீட்டுல நாலஞ்சு பொண்ணு வந்தது, நீ எனக்கு பிரியா தான் வேணும் அப்படின்னு நீ ஃபிக்ஸ்டா இருந்து இது எல்லாத்தையும் நீ ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டா அப்புறமா தான் பிரபஞ்சம் பிரியாவை கொண்டு வரும். சரி, இதை முன்னாடியே பிரபஞ்சம் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? எடுத்தோடனே நான் பிரியாவை கேட்டா பிரியாவை கொடுத்துருக்கலாமே நீங்க கேட்கலாம். See, this is where this is where you need to know என்னன்னா intelligence, human intelligence, higher intelligence. ஓகேவா? பிரியாவை எனக்கு பிடிச்சிருக்கு, பிரியா கூட சேர்ந்து நான் வாழ்ந்தா என் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்தது உன்னுடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். உன்னோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் தான் பிரியா தான் எனக்கு ஏத்த ஆளு, இவ தான் எனக்கு ஏத்த பொண்ணு அப்படின்னு உன்னோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் சொல்லுச்சு. ஆனா ஹையர் இன்டெலிஜென்ஸ் யூனிவர்ஸ் என்ன பண்ணும், உன்னோட இன்டெலிஜென்ஸ் பிரியா கிட்ட என்னெல்லாம் ரசிச்சது, இந்த இந்த காரணங்கள் எல்லாம் இருக்குன்னு நினைச்சு ரசிச்சிருக்கு, இந்த விஷயங்களுக்காக உனக்கு பிரியாவை பிடிச்சிருக்கு. ஆனா ஆக்சுவலா இல்லை, நான் ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து பிரியா கிட்ட இல்லை, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. பிரியா இந்த மாதிரி குணம், பிரியா இந்த மாதிரி கேரக்டரு, பிரியா இந்த மாதிரி ஒரு பொண்ணு, அதனால எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு நீ நினைக்கிற. அது உன்னோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் வந்து உனக்கு அப்படி சொல்லியிருக்கு. பிரியா வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு உன்னோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் உனக்கு சொல்லியிருக்கு. பட் ஆக்சுவலா பிரியா அப்படிலாம் இல்லை, அது ஒரு போங்கு, அது ஒரு அந்த பொண்ணு சரியில்லை, ஃப்ராடு அது. நீ அதை போய் கல்யாணம் பண்ணினா நீ முடிஞ்ச. இதுதான் ஆக்சுவல் உண்மை.
பிரியா விட்டுருங்க, ஆப்போசிட் எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க ஒரு நீங்க ஒரு பையன் மேல ஆசைப்படுவீங்க, பிரபஞ்சத்திட்டே எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, இவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா பிரபஞ்சம் உனக்கு வேற ஒரு பையனை வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ண வைக்கும். ஆக்சுவலா நீ அந்த பையன்கிட்ட என்ன இருக்குன்னு நினைச்சியோ அது ஆக்சுவலா அவன்கிட்ட இல்ல, அது ஒரு நடிப்பு. அவன் ஏதோ பெரிய பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்கான், ஓகே, அப்படி நல்லவ மாதிரி இருக்கான், பெண்கள் கிட்ட எல்லாம் அப்படி நடந்துக்கிறான், இப்படி நடந்துக்கிறான், டேலண்டடா இருக்கான், அப்படி இப்படி எல்லாம் நீ நினைக்கிற. ஆக்சுவலா இல்ல, அவன் வந்து ஒரு சைக்கு, அவன் வந்து ஒரு பெர்வர்ட், அவன் வந்து ஒரு ஒரு நார்சிசிஸ்டிக் கேரக்டர், அவன் வந்து ஒரு மேல் சாவனிஸ்ட், இதெல்லாம் உனக்கு தெரியாது. அவன் வெளியே வந்து அப்படி நல்ல மாதிரி நடந்துக்கிறான், என்னை விட நெருங்கி பழகுனது இல்ல. அவன்கிட்ட நீ நெருங்கி பழகுனேன்னா உனக்கு தெரியும் டி மாப்பிள்ள, முடிஞ்சதும் வாழ்க்கை அப்படிங்கிற உண்மை உனக்கு தெரியாம இருக்கலாம், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஹையர் இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியும். அதனாலதான் அதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நீ பிரியாவை பார்த்து எனக்கு பிரியாவை பிடிச்சிருக்கு, எனக்கு பிரியா வேணும்னு கேட்டா, அது இவனுக்கு ஏன் பிரியாவை பிடிச்சிருக்கு, இவ இதெல்லாம் பிரியா கிட்ட இருக்குன்னு இவன் நினைக்கிறான். ஸோ அப்ப ஆக்சுவலா அவனுக்கு இந்தந்த விஷயங்கள் தான் வேணும். ஆனா இந்த விஷயங்கள் பிரியா கிட்ட இல்லைன்றதை இவன்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன், அது நம்ம சொல்லணுமோ வேணாமோ? இந்த குணாதிசயங்கள் இருக்கிற ஒரு லாவண்யாவை கொண்டு வருவோம், ஒரு சுகன்யாவை கொண்டு வருவோம், இல்ல வீட்டுல பாக்குற பொண்ணு வழியா அவனுக்கு அதை கொண்டு வருவோம். மொத்தத்துல நம்ம குமார் கேட்டதை கொடுப்போம் அப்படின்ற நல்ல எண்ணத்துலதான் பிரபஞ்சம் வேலையை பார்க்கும். ஆனா உனக்கு நீ சுகன்யாவை ரிஜெக்ட் பண்ணிடுவ, லாவண்யாவை ரிஜெக்ட் பண்ணிடுவ, எனக்கு பிரியா தான் வேணும்னு அடம் பிடிப்ப. அது அடுத்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா ஒரு ஒரு உனக்கு ஒன்னொன்னா சொல்லும். இப்ப பிரியாவை நீ லவ் பண்ணி அடைவது அவ்வளவு ஈஸியாக இருக்காது. அவகிட்ட நெருங்க நெருங்க உனக்கு முட்டுக்கட்டையா போடும், உனக்கு நிறைய தடையா போடும். அப்படி அது அதெல்லாத்தையும் தாண்டியும் நீ அடம் பிடிச்சேன்னு வச்சுக்கேன், அதையும் தாண்டியும் எல்லாத்தையும் தாண்டி நீ அட்டம் பிடிச்சி ஃபோர்ஸா நீ விஷுவலைஸ் பண்ணி ஃபோர்ஸா அஃபர்மேஷன் பண்ணி அட்டம் பிடிச்சேன்னா, இப்போ அடுத்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா மெதுவா அவளுடைய ஒரிஜினல் கேரக்டர்ல ஒன்னு உனக்கு ரிவீல் பண்ணி விட்டுரும். அந்த பொண்ணு வந்து எப்பயுமே ஒரு கூலா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு, தன்னுடைய தன்னுடைய கேரக்டர் வெளியே தெரியாம அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு ஆஃபீஸ்ல, அதோட ஒரிஜினல் கேரக்டர் தெரியாம. ஆனா நீ அதை பயங்கரமா மெனக்கெட்டு அதை அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணும் பொழுது பிரபஞ்சம் எவ்வளவோ சொல்லி பார்த்துச்சு, வேலைக்கு ஆகாதுடா அவ வேண்டாண்டான்னு சொல்லிச்சு, நீ கேட்குற மாதிரி இல்லை. இப்ப பிரபஞ்சம் என்ன பண்ணும், அவளை மீறி அவளுடைய ஏதாவது ஒரு குணம், உனக்கு பிடிக்காத ஒரு குணத்தை வெளிப்படுத்தும்படி செய்து விடும். இப்ப நீ பாத்துருவ, என்னடா இவ இப்படி பண்றா, ஏய் இவளை கல்யாணம் பண்ணிட்டுலாம் வாழ முடியுமா, செட் ஆகுமா, இப்படி எல்லாம் உன்னை யோசிக்கிறதுக்கு அது ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துரும். ஆனா இதுல யோசிச்சு நீ எஸ்கேப் ஆனேன்னா நீ ஆயிட்ட. ஆனா இதுல யோசிச்சு சில பேர் என்ன பண்ணுவான்னா, பரவாயில்ல காதல்னா அதான் காதல், காதல்னா அதெல்லாம் ஏத்துக்கிறதான் காதல், அது என்னுடைய அன்புனாலையும் காதல்னாலையும் அவளோட அந்த குணத்தை நான் மாத்துவேன். அவன் அவன் என்னடுது, அவன் குடிப்பானா, ஏ அவன் அவன் அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நினைச்சேன்டி, குடிப்பானா, ஐயோ எப்படியோ அவன் குடி அவன் குடிப்பான், ஓகே மேபி சோஷியல் ட்ரிங்கர், ஆனா அவன் குடிப்பான்னு எப்படியோ பிரபஞ்சம் உனக்கு தெரியப்படுத்திடும். இத்தனை நாளா உனக்கு தெரியல, நீ இப்ப அட்டம் பிடிச்சதுன்னா பிரபஞ்சம் எப்படியோ அவன் குடி அவ் அவ்வப்பொழுது அவன் குடிப்பான் அப்படின்னு உனக்கு அது தெரியப்படுத்திருச்சு. இப்ப நீ யோசிப்ப, ஐயோ இதுல இதுல எஸ்கேப் ஆயிட்டு இந்த பொண்ணுங்க எஸ்கேப் ஆனா ஓகே, இல்ல சில பொண்ணுங்க இருக்கு ஓகே இந்த காலத்துல எல்லாரும் தான் குடிக்கிறாங்க, கவர்மெண்ட் டாஸ்மாக் திறந்து வைக்குது, இன்ஃபேக்ட் பொண்ணுங்களே குடிக்கிறாங்க தெரியுமா, கப்புள்ஸா சேர்ந்து குடிக்கிறாங்க. நான் எவ்வளவு இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் எல்லாம் பாத்திருக்கேன், ஆக்சுவலா நான் பாத்திருக்கேன். சோ இந்த இப்ப சில இது அப்படி நினைக்கும், ஆஹ் என்னோட காதலின் பலத்தை வைத்து அவன் குடிக்கிறதை நான் நிறுத்திடுவேன், அவனை நான் லவ் பண்ணதுக்கு அப்புறம் அவன் என்னுடைய என்னோட என்னோட லவ்ல அவனை பொசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனை அவனை ட்ரிங்கிங் வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுவேன், அவன் குடிக்கிறதை நான் நிறுத்த வச்சிருவேன், இப்படிலாம் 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 நீ சொல்லுவேல, இந்த வார்த்தைக்காகத்தான் பிரபஞ்சம் வெயிட்டிங்ல இருந்துச்சு. ஏங்க நான் பிரியாவை கேட்டா உடனே அவளை எங்கூட கோத்து விட வேண்டியதானங்க, ஏங்க நான் கூகுளை கேட்டா உடனே அந்த கூகுளை எங்கூட கோத்து விட வேண்டியதானங்க, ஏங்க பிரபஞ்சம் இவ்வளவு லேட் பண்ணுதுன்னா இந்த இதுக்குத்தான் வெயிட் பண்ணுச்சு. என்னன்னா இந்த பாருடா, நீ ஆசைப்படுறிய பிரியா, அவளுக்கு இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு, அவளுக்கு இப்படி ஒரு ஹிஸ்டரி இருக்கு, இதுக்கு ஓகேவா? அதாவது நீ சொல்லணும், பரவாயில்ல என் காதலால அவளுடைய குணத்தை நான் மாத்துவேன், பரவாயில்ல என் காதலால அவனோட குடிப்பழக்கத்தை நான் நிறுத்துவேன், இப்படிலாம் நீ சொல்லணும். நீ அந்த பின்னாடி நாளைக்கு நீ நாளைக்கு நீ யூனிவர்ஸ் குத்தம் சொல்லக்கூடாது, உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன், நீ எனக்கு யாரை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்க அப்படின்னு நீ அதை அதை குத்தம் சொல்லக்கூடாதுல்ல. அதனால அதை முன்னாடியே உனக்கு ரிவீல் பண்ணிடும், பாரு இவங்ககிட்ட இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் இருக்கு. ஆனா என்னன்னா அது ரிவீல் பண்றதுக்குள்ளவே நீ ரொம்ப அது கூட ஃபிக்ஸா இருப்ப, நீ ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்ப. ஒன் சைடா நீ ரொம்ப இப்ப அந்த அவனை நீ ரொம்ப ஒன் சைடா லவ் பண்ணிட்ட குமார, ஒன் சைடா லவ் பண்ணிட்டு நெருங்கும் பொழுதுதான் அவனுக்கு குடிப்பழக்கம் இருக்கிறதே தெரியுது. இப்ப அவனை விட்டுட்டுச்சி குடிப்பழக்கம் இருக்கு குடிகாரன் நாயே எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு உன்னால இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா நீ ஒன் சைடாவே ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம் அவனை லவ் பண்ணிட்ட, ஒரு ஒன்றரை மாசமா அவன் கூட நீ குடும்பம் நடத்திட்ட மனசுக்குள்ளேயே. அதனால இப்ப அந்த தாட்ஸ் என்ன பண்ணும், ஏ அவன் குடிகாரன்றதுனால நீ அவனை விட்டுட்டு போறியா, அப்ப ஒன்றரை மாசம் நீ அவனை லவ் பண்ணி அந்த லவ் எல்லாம் பொய்யா, அப்ப நீ பொய்யானவளா, உன் காதல் பொய் இல்லையா, இப்படிலாம் உங்களோட மைண்டே பேசும். அப்படின்னு நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்க. கடைசியில நான் நல்லவன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு அவன் குடிகாரனா இருந்தாலும் பரவாயில்ல, என் காதல்னால் காதல்னால அவனோட குடி பழக்கத்தை நான் நிறுத்துறேன்னு சொல்லி நீ கமிட் பண்ணுவ. இப்ப பிரபஞ்சம் இந்த இந்த மாதிரி நீ இறங்கிட்டேன்னா இப்ப பிரபஞ்சம் அது ஏதோ பண்ணி உன்னை சேர்த்து வச்சிரும். ஏன்னா அப்புறம் நாளைக்கு நீ அழுவ, அவன் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிப்பான், அப்ப நீ வந்து பிரபஞ்சமே பிரபஞ்சமேனு கத்துனா கூட என்னடா செல்லம் நீ தானே அப்படி ஆசைப்பட்டு குமார் குடிகாரனா இருந்தாலும் என்னோட காதல்னால மாத்துறேன்ன மாத்துடா செல்லம், இன்னும் நீ அவனை மாத்தலையா அப்படின்னு அந்த நக்கலா கேட்கும். ஓகே, So this is how law of attraction works. இந்த கூகுள் கேட்டான், அவனுக்கு வேற ஏதோ கம்பெனி குடிச்சது. மச்சான் நீ கூகுள் கூகுள் கூகுள்னு இல்லை, நீ மட்டும் அங்கே போயிருந்தா உன்னை அங்கே வச்சு செய்வானுங்க. ஏதோ அமெரிக்காவில் வந்து வேலை பார்க்குறோம், வெளிநாட்டுல வேலை பார்க்குறோம், மூணு நாலு வருஷம் வேலை பார்த்துட்டு ஊருக்கு போனா செட்டில்டுன்ற அந்த கனவுல நீ வந்த, உன்னை இங்க வச்சு பிரிச்சு மெஞ்சு உன்னை கந்தர்கோலமாக்கி அனுக்க போ அனுப்ப போறானுங்கடி அப்படின்றது உனக்கு தெரியல. ஆனா ஹையர் இன்டெலிஜென்ஸுக்கு தெரிஞ்சதுனால தான் அது முதல்ல அதை நிறுத்திட்டு அந்த மாதிரியே உனக்கு இங்க நிறைய காமிச்சது. ஸோ அது பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா, நீ இதெல்லாத்தையும் வேண்டான்னு சொல்ல வைக்கிறதுக்கு அது ஃபர்ஸ்ட் வெயிட் பண்ணும். எனக்கு இந்த எந்த கம்பெனியும் வேண்டாம், எனக்கு இந்த எந்த பொண்ணுங்களுமே வேண்டாம், எனக்கு பிரியா தான் வேணும், எனக்கு கூகுள் தான் வேணும் அப்படின்னு நீ ஃபர்ஸ்ட் சொல்ல வைக்கும். அதுக்கு சொல்ல வைக்கணும் இல்லை, அதுக்காக அது வெயிட் பண்ணும். ஃபர்ஸ்ட் நீ அதை சொல்லிட்டியா, எனக்கு யாரும் வேணாங்க, எனக்கு இந்த பொண்ணு தாங்க வேணும், எனக்கு கூகுள் தாங்க வேணும் சொல்லிட்டியா, இப்ப அடுத்து ஒன்று என்ன தெரியுமா சொல்ல வைக்கும், ஏன் அந்த கம்பெனில இந்த இந்த பிரச்சனை இருக்கு பரவாயில்லையா, இதை பொறுத்துக்கிட்டு நீ வேலை பார்ப்பியா, ஏன் அந்த பொண்ணுகிட்ட இந்த இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கு பரவாயில்லையா, இந்த மாதிரி பொண்ணு வச்சு நீ குடும்பம் நடத்திருவியா, இந்த பையன் சரியில்லை இவனை வச்சு நீ வாழ்ந்துருவியா, இதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல நான் போய் கூகுள்ல சேர்றேன், பரவாயில்ல நான் அவனையும் லவ் பண்றேன், பரவாயில்ல நான் அவன் அந்த பரவாயில்ல அப்படின்னு நீ சொல்லணும். அதையும் நீ சொல்லிட்டேன்னா yes no we are ready. இப்போ அது வந்து உனக்கு பிரியாவை பக்கத்துல கொண்டு வரும், கூகுளை கொண்டு வரும், உனக்கு வேலைகள்லாம் சேர்த்து விட்டுரும். அப்புறம் நீ திண்டாடுவ பாட விடுவ, அதெல்லாம் வேற பிரச்சனைன்னு வைங்களேன். But this is how universe works. இதைத்தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது உங்களுக்கு புரியுதா? ஸோ இதை இதை அப்ளை பண்ணி பாருங்க உங்க லைஃப்ல. இப்போ ரைட் நோ என்ன மேனிஃபெஸ்டேஷன் என்ன போயிட்டு இருக்கு உங்க லிஸ்ட்ல, அங்கெல்லாம் இந்த இந்த கண்ணோட்டத்துல பாருங்க. நான் என்ன கேட்டேன், பிரபஞ்சம் வேற எதுவும் கொண்டு வந்து நான் அதை எதுவும் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னா, நான் அடம் பிடிச்சு வாங்கின விஷயங்கள், இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க அடம் பிடிச்சு வாங்கின நடத்தி கொண்ட விஷயங்கள் இருக்கும், அது உண்மையிலேயே அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததா இல்ல அது ஏன்டா பண்ணணும்னு ஃபீல் பண்ண வச்சதா? கொஞ்சம் திரும்பி பாரு வாழ்க்கைய. இப்படிலாம் அதை பற்றிலாம் சிந்தியுங்கள், தெளிவு பிறக்கும். ஓகே, ஸோ உங்களுடைய பொன்னான மேலான கமெண்ட்ஸுகளை கீழே போடுங்கள், லைக்கை போடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், என்னுடன் டச்சில் இருங்கள். பிரபஞ்சத்திட்ட நீங்க கேட்டிருப்பீங்க, எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை கற்றுக்கணும், எனக்கு வந்து அந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கணும், என் வாழ்க்கையில வேணுங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணி நான் சக்சஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கணும்னு நீங்க கேட்டிருப்பீங்களோ என்னமோ. பிரபஞ்சம் இப்போ என் வீடியோ உங்க கண்ணில் காட்டுச்சு. இதை வந்து நீங்க அப்படியே எடுத்துக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஓகே என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய சேனல். பாய்.